போகதி நாடி புறங்கொடுத்துண்ணுவர் தாம் விதி வேண்டி தலைப்படும் நெறி தாமறிவாலே தலைப்பட்டவாறே. அணைத்துணை அந்தணர் அங்கியுள் அங்கி அணைத்துணை வைத்ததின் உட்பொருளான இணைத்துணையாமத்து இயங்கும் பொழுதே துணையணையாயதோர் தூய் நெறியாமே. போதிரண்டூதி புரிந்தருள் செய்திட்டு மாதிரண்டாகி மகிழ்ந்துடனே நிற்கும் தாதிரண்டாகிய தன்னம் பறவைகள் வேதிரண்டாகி வெறிக்கின்றவாறே நெய் நின்றெரியும்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் ஆறாவது அத்தியாயமாகிய வைரவி மந்திரத்தில் அன்று 1107வது மந்திரம் நாம் சிந்திக்க உள்ளோம். தூங்கும் சுகத்தை தூங்காமலே பெறச் செய்வது எப்படி என்று இந்த பாடலில் சூட்சுமமாக கூறுவதாக நான் உணர்கின்றேன். ஏனென்றால் விழிப்புணர்வு தேவை. சரி, அந்த டெய்லி 24 மணி நேரத்தில் குறைஞ்சது 6லேருந்து 8 மணி நேரம் நாம் தூக்கத்திலே கழிக்கின்றோம். அந்த தூங்கி கழிக்கும் சுகத்தை தூங்காமலே பெற செய்கின்ற ஒரு டெக்னிக்கை சக்தியானவள் தான் தூங்கிக் கொண்டிருக்கின்ற போது அவளுடைய வளையலணிந்த கைகளால் தழுவி ஒளியுடன் கூடிய சக்தியை என் அறிவினுள் புகச் செய்து ஐயா உறங்காதே என்றாள் மனோன்மணி என்று தான் உணர்ந்ததை இங்கே அழகாக தூக்கி குறிப்பிட்டுள்ளார். நிறைய பாடல்களில் அவரை நாம் படிச்சுட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக அவருடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், கடவுளை காணக்கூடிய வழிமுறைகளாக இருக்கட்டும், அவர் சொல்லுகின்ற விதங்கள் நமக்கு கடவுளை அடையக்கூடிய ஒரு சிலபஸ் என்று கூட நாம் சொல்ல முடியும் என்று தோன்றுகின்றது. பாடல் ஒலிக்கச் செய்வோம்.
உறங்கும் அளவின் மனோன்மணி வந்து கரங்கு வளைக்கை கழுத்தார புள்ளி பிறங்கொழி தம்பலம் வாயில் உமிழ்ந்திட்டு உறங்கலையாவென்று உபாயம் செய்தாளே.
உறங்கு மலவியின் மனோன்மணி வந்து கரங்கு வழக்கை கழுத்து ஆற புள்ளி பிறக்கொலி தம்பலம் வாயில் உமிழ்ந்திட்டு உறங்கல் ஐயா என்று உபாயம் செய்தாலே. இதுக்கு என்ன சரவணையா தளத்தில் கொடுத்துருக்காங்கன்னா, 1106 உள்ளபடி தன்னை மறந்து ஆய்நிலையில் லயித்திருக்கும் போது வைரவியானவள் இறைவனும் இரவியும் சேர்ந்திருக்கும் மனோன்மணி என்னும் அம்சமாக எமக்குள் வந்து மென்மையாக சத்தம் செய்யும் வளையலை அணிந்த தமது திருக்கரங்களால் எமது கழுத்தை வளைத்து பிடித்து கொண்டு ஆய்நிலையில் யாம் லயித்திருக்கும் நிலையிலேயே எமது வாயில் தாம்பூலத்தை உமிழ்ந்து கொடுத்துவிட்டு அனைத்தையும் மறந்த நிலையில் லயித்து கொண்டே இருக்காதே அடியவனே என்று கூறி எப்போதும் விழிப்பு நிலையில் பேரின்பத்தில் லயித்திருக்கும் வழிமுறையை தந்து அருளினாள் அப்படின்றாங்க. அப்ப என்னோட உட்கருத்து என்னன்னா, அனைத்தையும் மறந்த நிலையில் இறைவனும் இரவையும் ஆடும் ஆட்டத்திலிருந்து வரும் ஓசையிலே லயித்திருக்கும் எமக்கு இறைவனும் இரவையும் ஒன்றாக சேர்ந்திருக்கும் அம்சமான மனோன்மணியானவள் எமது வாயில் அமுதத்தை ஊட்டி அனைத்தையும் அறிந்த நிலையிலும் பேரின்பத்தில் லயித்திருக்கும் வழிமுறையை தந்தேறினாள் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். நம்ம சிவமல்லிகை மத்தளத்துல பார்த்தீங்கன்னா, இவ்வாறு நான் அறியாமை என்னும் உறக்கத்தில் இருந்தபோது புருவ மத்தியில் மனோன்மணி தோன்றினாள். இரண்டாவது வரிக்கு ஒலிக்கின்ற வளையல்களை அணிந்த திருக்கரத்தால் என் கழுத்தை சுற்றி வளைத்து கட்டி கொண்டினாள். மூன்றாவது வரிக்கு இயல்பாகவே ஒளிய உடைய தம்பளத்தை எம் வாயில் உமிழ்ந்து நாலாவது வரியாக ஐயா உறங்கியே உன் வாய்நாளை கழிக்காதே என்று நாணம் பெறுவதற்கு உபாயத்தை எனக்கு அருளினாள் அப்படின்னு குறிப்பிட்டுள்ளார்கள். இதுல கருத்து என்ன அப்படின்னா, மனோன்மணி புருவ மத்தியில் தோன்றினாள், ஓசையும் ஒளியும் நெற்றியில் உதித்திடும், அப்போது நாணம் கைகூடும், கழுத்தை மனோன்மணி பிடித்துக் கொள்வாள் என்பது அருட்சக்தியின் அருள் பெற்றால் மீண்டும் கீழே இறங்காது நாணி சிவபேறு பெறுவான் என்பதும் அவனுடைய மூன்று வினைகளையும் நசுக்கப்படும் என்பதும் உணர்த்தப்படுகின்ற தம்பலம் என்பது நாணமாகும் அப்படின்னு குறிப்பிட்டுள்ளார்கள். வாருங்களம்மா கிருத்திகாம்மா, வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ரெண்டு ரெஃபரன்ஸ்ல இருந்து இன்னைக்கு விளக்கம் கேட்டோம். சரவண தளத்துல இருந்தும் சோமல்லிகா அம்மாவுடைய விளக்கங்களும் நம்ம கேட்டோம். என்னுடைய தெளிவுக்காக ஒரு முறை நான் வாசிக்கிறேன். உறங்கும் அளவின் மனோன்மணி வந்து கரங்கு வளைக்கை கழுத்தார புலி பிறங்கொழி தம்பலம் வாயில் உமிழ்ந்திட்டு உறங்கலையாவென்று உபாயம் செய்தாளே அப்படின்னு. சோ நம்ம வந்து பார்த்துட்டோம். ஐயா விளக்கமா சொன்னாங்க, உறங்காதே என்று சொல்லி நம்மை வந்து விழிக்க செய்கிறவள் அப்படின்னு பார்த்தோம். யாரு? மனோன்மணி அப்படின்னு வந்துட்டோம். அது எங்க எங்க உறக்கம் நிகழ்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கணும். எங்கிருந்து அவள் விழிக்க செய்கிறாள்? மனோன்மணினா எங்க இருப்பான்னு நமக்கு தெரியும். புருவமத்திக்கு நடுவில் ஆக்ஞையில் உரையக்கூடியவள் அப்படின்னு நமக்கு மனோன்மணியை பத்தின ஒரு பிம்பம், மனோன்மணியை பத்தின ஒரு செய்தி வந்து நமக்கு தெரியும். ஆனா இங்க என்ன சொல்றாரு? உறங்கும் அளவின் மனோன்மணி வந்து. அப்போ நம்ம எழுப்புறதுன்னா எங்க இருந்து எழுப்போம்? எங்க தூங்குறோம்? மூலாதாரத்துலதான் தூங்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ மூலாதாரத்துல தூங்குறவங்கள எங்க எழுப்புறாங்க? எங்க இருக்கிறவங்க வந்து எழுப்புறாங்க? ஆக்ஞையில இருக்கிறவங்க வந்து எழுப்புறாங்க. அதாவது 1வது ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க 6வது ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க எழுப்புறாங்க. நடக்குமா அப்படின்னா நம்ம ஒரு கேள்வி கேட்கணும். அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப எப்படி எழுப்புறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நமக்குள்ள வைக்கணும். அதுக்குதான் சொல்றாங்க, கரங்கு வளைக்கை கழுத்தார புலி பிறங்கொழி தம்பலம் வாயில் உமிழ்ந்திட்டு உறங்கலையாவென்று உபாயம் செய்தாளே அப்படின்னு. அப்ப கரங்கு வளைக்கை அப்படின்றாங்க. அப்போ வளைக்கைனா என்னது? வளைத்து வளையலை அணிந்திருக்கக்கூடிய கை. இப்படி எப்படி வேணா நம்ம வந்து ஒரு பொருள் வைத்துக் கொள்ளலாம். கரங்கு வளைக்கை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒலிக்கின்ற வளையல்களை உடைய கை. அதாவது அந்த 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 வளையல் அணிந்திருக்கக்கூடிய அந்த கைகள் அங்கனம் ஒலிக்கிறது. அது ஒரு சப்தம். நான் நேற்றுக்கே நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு சப்தம், ஒரு ஒரு சப்தத்திற்கும் ஒரு ஒரு நிலை அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு உடல் அமைப்புக்கு படி ஒரு ஒரு விதமான நிகழ்வுகள், ஒரு ஒரு விதமான விளைவுகள் நடக்கும். அதான் அந்த இடத்துல முக்கியம். அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, கரங்கு வளைக்கை கழுத்தார புள்ளி. அப்ப கழுத்து அப்படிங்கிறத வந்து நம்ம என்னவா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்க விசுத்தி அப்படின்ற ஒரு இடமா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா கழுத்து இருக்கக்கூடிய இடம் அதுதான். கழுத்தார புள்ளி பிறங்கொழி தாம்பலம் வாயிலுமன் அப்படின்னா என்ன பொருத்தம்? பிறங்கு ஒளி தாம்பல் தம்பலம் அப்படின்னாக்க தம்பலம் அப்படின்னு புரியலாம், தன்னுடைய பலம் அப்படின்னு. அப்ப தேவி வந்து நமக்கு நம்முடைய மூலாதாரத்தில் உறங்குகின்ற அவளுடைய சக்தியை எழுப்புவதற்கு யாரு அப்ப கீழேயும் அவதான் இருக்கா, மேலேயும் அவதான் இருக்கா. அதனால விசுத்தியிலிருந்து எழும்புவதற்கு உண்டான ஒரு விஷயத்தை அவள் எங்கிருந்து நிகழ்த்துகிறாள் அப்படின்னா ஆக்ஞையில் நிகழ்த்துகிறாள் அப்படின்னு. இப்ப நம்ம நிறைய பேரு தியானம் பண்ணும்போது ஒரு உணர்வு வரும். பண்ணும்போது ஒரு மூலாதாரத்துல ஒரு நல்ல கூர்ந்து கவனிக்கும் போது புரியும் அவங்களுக்கு. மூலாதாரத்துல அசைவு வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம என்ன உடனே ஆக்ஞையில ஒரு ஒரு குறுக்குறுப்பு வரும், இல்லைன்னா ஒரு உணர்வு வரும். உடனே நம்ம என்ன நினைச்சுப்போம், ஆக்ஞையில நமக்கு விழிப்பு வந்துருச்சு, அப்ப நம்ம 6 கட்டங்கள் தாண்டி விட்டோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது அப்படி கிடையாதுன்னு திருமூலர் நமக்கு சொல்லித்தர்றார். என்ன சொல்றாரு, ஆகையில் அவள் அசைந்து மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய நேத்திக்கு பார்த்தோம் நம்ம விசதந்து தனியசு, அதாவது தாமரை கொடி போன்ற அந்த நாடியில் சித்திரணி நாடியில் விளங்குபவள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த நாடியில இருக்கக்கூடிய அவள் வந்து அதன் மூலமாக அந்த நாடிதான் மூலாதாரத்திலிருந்து சகஸ்ரதளம் வரை வரக்கூடியது. அப்ப அந்த நாடி அவ அசைக்கிறாள். எதன் மூலமாக அசைக்கிறாள்? அசைக்கிறாள் எங்கிருந்து அசைக்கிறாள்? ஆக்ஞையிலிருந்து அசைக்கிறாள். அதை அது எங்கு நமக்கு எதன் மூலமாக அசைக்கிறாள்? விசுக்தியின் மூலமாக, வளைக்கை. அப்போ அந்த ஒலி அப்படின்னா இததான் வந்து நம்ம நிறைய பயிற்சி முறைகள்ல நமக்கு வந்து இது இன்னும் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சமண கல்ட் சொல்லுவாங்க. இந்த சமண கல்ட்டுல அதாவது ஒரு கல்ட்டுனா வழிமுறை, அதுல சமணம் சார்ந்த அவங்க வந்து ஒரு பயிற்சி செய்வாங்க. என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்மளுடைய விசுப்தியில வந்து ஒரு நீல தாமரை மலர்ந்திருப்பதாக மனதில் கற்பனை செய்து கொண்டு அதுல தியானம் பண்ணுவாங்க. இது ஒரு பயிற்சி முறை. இது இது சரியா, இது இது நான் ரொம்ப வெளிப்படையா சொல்றேன், நம்ம பண்ண ஆரம்பிக்க வேண்டாம். ஏன்னா இதுல நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. அதை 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 பண்ணிட்டு தான் இதை பண்ண முடியும். அப்போ அப்படி ஒரு தியான முறை. இன்னும் ஒண்ணு, நம்ம வாசி அப்படின்னு இங்கு இப்பொழுது பிரபலமாக இருக்கக்கூடிய அந்த வாசி பயிற்சியில கூவுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இந்த தொண்டையில இருக்கக்கூடிய அந்த இதை வந்து ஒலி எழுப்புவதன் மூலம் கூவுறது அப்படின்னு அதன் மூலமாக அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணுவாங்க. கேட்டானா இது அங்க இருக்கக்கூடிய அந்த மூச்சை சரி செய்யக்கூடிய அந்த தன்மை வந்து தொண்டையை சரி செய்யக்கூடிய, உள்நாக்கு சரி செய்யக்கூடிய அந்த தன்மை வந்து அந்த கூவுதலுக்கு இருக்கு. அப்ப அதன் மூலமாகத்தான் அந்த மூச்சு சரி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி அது ஒரு பயிற்சி முறை இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க இன்னும் உடல்ல இருக்கக்கூடிய மாற்றங்களை வந்து நம்ம உடனே சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இந்த உள்நாக்குக்குள்ள கரிசாலை எண்ணெய் தேய்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பஸ்பம் மாதிரி பண்ணி அதுல உள்நாக்குல தேய்ப்பாங்க. அப்புறம் இந்த தொண்டையில வந்து இந்த தொண்டை கழுத்து பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து தேன் தடவுவாங்க. இன்னைக்கும் அது பழக்கம் உண்டு. நம்ம கிராமத்துல இது ஒரு மருத்துவ முறையாவே பண்ணுவோம். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவும் சளி கட்டு இருந்தது அப்படின்னாக்க இந்த கழுத்து பகுதியில வந்து தேன் தடவுவாங்க, இல்லைன்னா கழுத்து பகுதியில மருந்து தடவுவாங்க. அது வியாதியை பொறுத்து தொண்டைக்கட்டுனா தேன் தடவுவாங்க, இல்லைன்னா சளினா வேற ஒரு மருந்து தடவுவாங்க. இப்படி கழுத்து என்கின்றது வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு பகுதியாக, உடலுக்கு வந்து உடனே பயனை தரக்கூடிய ஒரு பகுதியாக அமைகிறது அப்படிங்கிறதுதான் முக்கியம். சோ அந்த இடத்துல என்ன சொல்றாங்க, வளைக்கரம் அணிந்த கையால் என்ன பண்றாங்க, என்னுடைய கழுத்தை தடவி அவள் வந்து தன்னுடைய பலத்தை கொடுத்தாள். நம்ம ஒரு 3 நாள் முன்னாடி காளிதாசனை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா, சியாமலா தண்டகத்துல. அப்ப அந்த காளிதாசனுடைய சரித்திரத்தை வந்து நம்ம பார்த்தோம்னாக்க, யாரு அவன் வந்து மூர்கன், அவனுக்கு ஒன்னும் பேச தெரியாது, புத்திசாலித்தனமா இருக்க தெரியாது, அவன் இருக்கிறதுலயே மூடன். ஆனா என்ன பண்ணா, தேவி வந்து தன்னுடைய தாம்பூலத்தை அவனுடைய வாயில் உமிழ்ந்தாள் அப்படின்றதுதான் காளிதாசன். அதற்கு பிறகுதான் அவன் இத்தனை அருமையான கவியாக மாறினான் அப்படிங்கறதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. அப்போ என்னது தாம்பூலம் உமிழ்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இதுதான் இந்த விசுத்தியை ஆக்டிவேட் செய்யும். அப்ப விசுத்தியின் மூலமாக மூலாதாரத்தை ஆக்டிவேட் செய்யுது. இது ஒரு பயிற்சி முறை. இதை வந்து யாரால பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, தேவி வந்து தன்னுடைய நாதத்தினால், அதனாலதான் கரங்கு வளைக்கை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தன்னுடைய நாதத்தினால் அவள் வந்து செய்கிறாள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்போ இதுல வந்து இன்னும் ஆழமா போனோம்னா 4 வகையான வாக்குல ஒரு வாக்கு. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், நீங்க பாத்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டையில இருக்காங்களே யாரு, தனி கம்யூனா இருக்காங்களே, அவங்க மறந்துட்ட பேரு மறந்துட்டேன். அந்த சமுதாயத்தினர் கூட அவங்களுக்குன்னு பெரிய வழிபாடு, தனியான தியான முறையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர்களுடைய பாடலை ஓதுவதுவே அவர்களுடைய தியான முறை. நான் மெய்வழிச்சாலை ஆண்டவருடைய வழி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அந்த அந்த பாடலை அவர்களுடைய அந்த அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் நம்ம வேதம் மாதிரி வச்சிருக்காங்க. அதை ஓதுறது தான் அவங்களுடைய மிக முக்கியமான தியான முறை. அப்ப என்ன நடக்குது, அந்த ஓதுதெல்லாம் அவங்க நிறைய நுணுக்கங்கள் வச்சிருக்காங்க. என்ன வச்சிருக்காங்க, இந்த நாங்கிறத வேற மாதிரி உச்சரிப்பாங்க. அவங்களுடைய எழுத்து முறை, தமிழ் எழுத்து முறையே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அப்ப இதெல்லாம் என்ன பொருள் அப்படின்னா, அவர்களுடைய அந்த அந்த ஒலி, அந்த ஒலி எழுப்பக்கூடிய தன்மை இந்த விசுத்தியில் மாறுபடும். அதுதான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியா இருக்கு, நம்ம பார்க்கணும். அப்போ இந்த தாம்பூலம் உமிழ்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, விசுத்தியின் மூலமாக மூலாதாரத்தை ஆட்டுவித்தல், அதுதான் சொல்றாங்க. அதை எதன் மூலமாக, நாதத்தின் மூலமாக செய்கிறாள். கலங்கு வரைக்கை கழுத்தார புள்ளி பிறங்கொழி தம்பலம் வாயில் உமிழ்ந்திட அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து சரி பண்ணணும். இன்னும் வந்து நிறைய பேர் இந்த வாயில் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாக்குல வந்து நிறைய சுத்தம் பண்ணுவாங்க. நம்ம மொன்ன நாக்கு இல்லாம அதுக்கு சுத்தம் பண்ணுவாங்க. இந்த நிறைய அது என்ன கிளீனிங் ப்ராசஸ் எல்லாம் பண்ணுவாங்க. மூக்கு கிளீனிங் ப்ராசஸ், நாசி, நாசல் அதெல்லாம் கிளீன் பண்ணுவாங்க. இதெல்லாம் கூட ஒரு வகையான உடலை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை தான். அதான் சொல்றாங்க, பிறங்கொழி தம்பலம் வாயில் உமிழ்ந்துட்டு உரங்கலையாவென்று உபாயம் செய்தாலே அப்படின்னு. இது வந்து உறங்கலையாவென்று அப்படின்னா உறங்காதே அப்படின்னு சொல்லக்கூடியது இல்ல, உபாயம் செய்தாலே அவ வழி பண்ணிட்டா, அவ்வளவுதான். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சில நாளைக்கு நம்ம தூக்கத்துல வந்து நிறைய லேயர்ஸ் இருக்கும். இதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம தூங்கல தூங்கல தூங்கலான்னு சொல்லுவோம், ஆனா ஏதோ ஒரு லேயர் தூங்கிக்கிட்டு தான் இருக்கும். முழிச்சிட்டு உக்காந்துருந்தா எந்திரிச்சு உட்காந்துருவோம். அப்படி இல்ல, படுத்திருப்போம், ஆனா அடிச்சு போட்ட மாதிரி தூங்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் தூங்கல தூங்கலன்னுவாங்க. என்னன்னா ஏதோ ஒரு லேயர் உள்ளே இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு விழிப்படைந்து விடும். அது அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தூக்கங்கிறது வந்து என்னைக்குமே யோக நித்திரையாக மாறிவிடும். அதை மீறி உடல் வந்து என்னைக்காவது ரொம்ப சோர்வடைஞ்சிருச்சு அப்படின்னா உள்ளமும் மனமும் தூங்கும். இல்லைன்னா மனம் அமைதியா இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், ஒரு லேயர் அப்படியே முழு விழிப்போடு இருக்கும். இல்ல உடம்பு ரொம்ப, நீங்களே பார்த்திருக்கலாம், உடம்புல ரொம்ப நீங்க இதாயிட்டீங்க, டயர்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து நம்ம நினைப்போம் எல்லாரும் தூங்கிடுவாங்க. கண்டிப்பா கிடையாது, அன்னைக்கு தூங்கவே மாட்டோம். உடம்பு அப்படியே தனியா நிற்கும். அப்போ அந்த மாதிரி இது வந்து உறங்கலையாவென்று உபாயம் செய்தாளே அப்படின்னு சொல்றாங்க. So she has done it. எதன் மூலமாக அவ பண்ணிட்டா, நம்ம அதுக்கப்புறம் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அவளுடைய காலடியை நாம் சரண் அடைந்தால் போதும். அவள் என்ன செய்கிறாள்? நாதத்தின் மூலமாக விசுத்தியில் சலனத்தை ஏற்படுத்தி நம்மை உறங்காது விட செய்கிறாள், உறங்க விடாது செய்கிறாள் அப்படின்னு சொல்லி இது வந்து எல்லா வழிபாட்டு முறையிலையும் இந்த இடம் இருக்கு. இது வந்து லலிதா சகஸ்ரநாமத்திலயும் சொல்லுவாங்க. நான் இப்ப சொன்னேன் இல்லையா, இந்த சித்திரணி நாடி அசைந்தால் இந்த நிகழ்வு நடந்துவிடும். அதனாலதான் லலிதா சகஸ்ரநாமத்துல இந்த விளக்கத்தை எதுல சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த விசதந்து தனியசியாயை அப்படின்னு சொல்றோம் இல்லையா. விசதந்துன்னா தாமரை போன்ற தாமரை தண்டு போன்ற நாடி அப்படின்னு தனியசியாயை உடையவளே அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு ஒரு நாமா அது. அந்த நாமாலையும் அப்படிதான் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி அந்த தண்டு அசைவதன் மூலம் உறங்காதே என்று தேவி நம்மளுடைய மூலாதாரத்தில் உறைந்திருக்கக்கூடிய அன்னையை விழிப்படைய செய்கிறாள். அப்ப அவதான் விழித்திருக்கிறா. அப்ப நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்ம விழிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முள்ளே உறைந்து நிற்கக்கூடிய தேவி முழுவதுமாக விழித்து நிற்கிறாள் அப்படிங்கிறதான். இத வந்து பயிற்சி முறையா எடுத்தா பயிற்சி முறை, பக்தி முறையா எடுத்து சரணாகதியா வச்சா சரணாகதி முறை, யோக முறையா எடுத்தா யோக முறை, ஞானமா எடுத்துக்கிட்டா அவளை உணர்றது. இப்படி நிறைய கோணங்கள்ல இந்த பாடலுக்கு வந்து நம்மளால பொருள் கொள்ள முடியும். இதை வந்து அனுபவிக்கணும், அது அது இன்னும் முக்கியம். சோ அத்தகைய ஒரு அருமையான மந்திரத்தை உங்களோடு பகிர கிடைத்த இந்த கால வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
மிக்க நன்றிங்கம்மா. நல்ல ஒரு பல பரிமாணங்கள், விளக்கங்கள் ரொம்ப ஒரு தெளிவை உண்டு பண்ணின. மிக்க நன்றிங்கம்மா. பாருங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1107வது திருமந்திரம். உறங்கும் அளவின் மனோன்மணி வந்து கரங்கு வளைக்கை கழுத்தார புள்ளி பிறங்கொளி தம்பலம் வாயில் உமிழ்ந்திட்டு உறங்கல் ஐயா என்று உபாயம் செய்தாளே. கரங்கு என்பதனுடைய பொருள் ஒலி செய்யும், புள்ளி இதனுடைய பொருள் தழுவி, பிறங்கு ஒளி மிகுந்த ஒளி உடைய, தம்பலம் என்பதனுடைய பொருள் தம் பயன், திருவருள் தியான பயிற்சியில் பிராணன் கீழிறங்காது மேலேறி தலையில் படரும் போது தொண்டை இறுகி வாயில் அமிழ்தம் ஊறும். மந்திரத்தினுடைய பொருள், சிந்தையில் பொருந்திய சிவசக்தியை மறந்து நான் சற்றே கண்ணயர்ந்த போது கை வளையல்கள் ஒலி செய்ய அன்னை மனோன்மணி வந்து என் கழுத்தை கட்டி கொண்டு ஒளி விளங்கும் அவள் அருள் சக்தியை என்னுள் பெய்து உறங்கலை ஐயா ஐயா நீ உறங்கக்கூடாது என்று அருள் செய்து எனக்கு நல்வழி காட்டினாள் என்று தான் உணர்ந்ததை திருமூலர் அருமையாக திருமந்திரத்தில் பதிவிட்டுள்ளார். இன்னொரு உரையாசிரியரின் விளக்கத்தை காண்போம். அடியேன் உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஒலிக்கின்ற வளையல் அணிந்த திருக்கையால் நெஞ்ச முதல் கழுத்து வரை குளிர தடவி ஒளிக்கும் ஒளி அருளும் தம் பேரொளியாகிய திருவருள் ஆற்றலை என் அறிவினிடத்தில் புகப்பெய்து, ஐயா உறங்குதலாகிய மறவியை கொள்ளாதே, பிறப்பற்று சிறப்புற்று வாழ்வதற்கு இது வழிவகையாகும் என்று அருளினள். அவளே மனோன்மணி ஆவள். புள்ளி என்பதனுடைய பொருள் தடவி, பிறங்கொலி மிக்க ஒளி, தம்பலம் அம்மையின் திருவருள் ஆற்றல், உறங்கல் உறங்காதே மறவாதே, உபாயம் வழிவகை, தம்பலம் தம்பயன் அது திருவருள் என்று மிக அருமையாக விளக்கத்தை அளித்துள்ளனர். இதற்கு இணையான பாடல் அபிராமி அந்தாதியில் 84வது பாடல். உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளிர்மதி சடையாளை வஞ்சகர் நெஞ்சு அடையாளை தயங்கும் நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கு என்னை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. உடையாள் என்பதனுடைய பொருள் எல்லா உலகங்களையும் தனக்கு உரிமையாக உடையவள், எம் போன்ற அடியாரை அடிமைகளாக உடையவள். ஒல்கு செம்பட்டு உடையாள் திருமருங்கில் பளபளக்கும் சிவந்த பட்டாடையை உடையவள்.
ஒல்கு என்பதனுடைய பொருள் ஒளி வீசும் அல்லது பளபளக்கும் என்ற அர்த்தம். ஒளிர் மதி செஞ்சடையாள், ஒளி வீசுகின்ற சந்திரனை அணிந்த சடையை உடையவள். வஞ்சகர் நெஞ்சு அடையாள், அன்பில்லா வஞ்சமனம் படைத்தவர்களின் உள்ளத்தை சென்று சேராதவள் அம்பிகை. தயங்கும் நுண்ணூல் இடையாள், எங்கள் பெம்மான் இடையாள், நுண்ணிய நூல் போன்ற மெல்லிய இடையை உடையவள், எங்கள் சிவபெருமானின் இடப்பாகத்தில் இருப்பவள். இங்கு என்னை இனி படையாள், இதனுடைய பொருள் அடியேனை இனி இவ்வுலகில் பிறக்கும்படி படைக்காதவள் அல்லது பிறவியை ஒழித்தவள். உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. உலகீரே நீவீர் உங்களையும் படைக்காதபடி பார்த்து கொள்ளுங்கள். அதாவது அவளை பணிந்து பிறவியை ஒழிப்பீர்களாக என்று ஆற்றுப்படுத்துகிறார் அபிராமி பட்டர். திருமூலரின் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற கோட்பாட்டில் நின்று உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே என்று உலகினருக்கு அறிவுறுத்துகிறார் அபிராமி பட்டர். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
மிக்க நன்றிங்கம்மா. கீழ்த்தளத்தில் இருக்கும் நண்பர்கள் கருத்து வேணும் பதிவு பண்ணலாம், இல்லைன்னா தளத்தை நிறைவு செய்யுங்க. மிக்க நன்றி. வந்த மெய்யன்பர்களை வணங்கி மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. 5 4 3.